வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு கிடைக்கப் போகும் பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். வேலை நிறுத்தத்தை கைவிட அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். சீனா மீதான வரி குறைப்பு இற்றம் வெளியிட்ட அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும் போகத்தில் நெல் நிலங்களில் நெல் அல்லது துணை உணவு பயிர்களை பயிரிடும் விவசாயிகளுக்கு நிதி மானியங்களை வழங்கும் திட்டம் நேற்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நெல் பயிரிடப்படும் விவசாயிகள் ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் நிதி மானியத்தை, துணை உணவு பயிர்களை பயிரிடும் விவசாயிகள் ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் பதினையாயிரம் நிதி மானியத்தையும் பெறுவார்கள். இதன் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும்போகத்தில் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஹெக்டேர் நெல் மற்றும் தொள்ளாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஹெக்டேர் துணை உணவு பயிர்களுக்கான மானியங்களை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் மாதத்திற்கான மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் இலங்கை எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இம்மாதம் எரிபொருள் விலைகளில் எதுவித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. இதேவேளை உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கடந்த மாதத்தில் சுமார் மூன்று சதவீதம் குறைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெற்றிகரமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து திட்டமிட்டிருந்த வேலை நிறுத்தத்தை கைவிட அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளது. மருத்துவர்களின் முறையற்ற இடமாற்றம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் இன்று அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்திருந்தது. சுகாதார அமைச்சர் மற்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருடன் நேற்றிரவு இடம்பெற்ற கலந்துரையாடலில் சாதகமான பதில் கிடைத்துள்ளதால் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். சீனா மீதான வரி விதிப்பு ஐம்பத்தி ஏழு சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள சீன ஜனாதிபதி, வலுவான சீன மற்றும் அமெரிக்க உறவுகளை உறுதி செய்ய வேண்டும். பல ஆண்டுகளாக சீனாவும் அமெரிக்காவும் கூட்டாளிகளாகவும் நண்பர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நான் பலமுறை பொதுவில் கூறியுள்ளேன். டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதுடன் சீனா மற்றும் அமெரிக்க உறவுகள் ஒட்டுமொத்தமாக நிலையானதாகவே உள்ளன. அவ்வப்போது உலகில் இரண்டு முன்னணி பொருளாதார நாடுகளுக்கு இடையே மோதல்கள் ஏற்படுவது இயல்பானது. இரு நாடுகளின் வளர்ச்சிக்கும் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்க உங்களுடன் தொடர்ந்து பணியாற்ற நான் தயாராக இருக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.